வணக்கம் நேயர்களே, அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? வாருங்கள், இன்றைய கதையினுள்ளே நேரடியாக செல்வோம். வாருங்கள். ஒரு நாள் வகுப்பறையில் ஓவிய ஆசிரியர் மாணவர்களோட பேசிக்கிட்டு இருந்தாராம். அப்போது திடீர்னு, ஓகே, எல்லாரும் ஒரு ஒரு பேப்பரை எடுங்க, நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை படமாக வரைஞ்சி கொடுங்க. இன்ன படம்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எந்த படத்தை வரையணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த படத்தை வரைஞ்சி கொடுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாராம். மாணவர்களும் தனித்தனியாக அமர்ந்து ஆளுக்கு ஒரு பேப்பர் எடுத்து எல்லாருமே ஓவியத்தை வரைய ஆரம்பித்தாங்களாம். ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதை வரைஞ்சாங்களாம். கொஞ்ச நேரம் கழித்து எல்லாருடைய ஓவியங்களையும் ஒன்றா திரட்டி அவர் டேபிளில் உட்காந்து பார்த்தாராம். ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொன்று வரைஞ்சி வச்சுருந்தாங்களாம். அதில் ஒரு மாணவன் மட்டும் பேர் மட்டும்தான் இருந்துச்சான். சரி, பின்னாடி எதுவும் வரைஞ்சி வச்சுட்டானோ என்னமோன்ட்டு பேப்பரை திருப்பியும் பார்த்துருக்குறாரு. பின்னாடி பக்கமும் எதுவுமே இல்லையா. ஏன்னா அவன் வெறும் பேப்பரை பேர் மட்டும் எழுதி கொடுத்துருக்குறானே அப்படின்ட்டு அந்த மாணவனோட பேரை சொல்லி கூப்பிட்டாராம். என்னடா ஒன்றுமே வரையாமல் சும்மா கொடுத்துருக்குற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த மாணவன் சொன்னானா, இல்லை சார், நான் வந்துட்டு மாடு ஒன்று பில்லு திங்கிற காட்சியை ரொம்ப தத்ரூபமாக வரைஞ்சிருக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு ஆசிரியர் கொஞ்சம் குழப்பமாக, என்னடா மாடு பில்லு திங்கிற காட்சின்னு சொல்கிற, மாட்டிங்கானும் பில்லிங்கானும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த மாணவன் சொன்னானா, பில்லு எப்படி சார் இருக்கும், மாடு மேய்ஞ்சிருக்கும்ல அப்படின்னானான். உடனே ஆசிரியர் கேட்டாராம், அப்போ மாடு எங்கே அப்படின்னாராம். அதுக்கு அந்த மாணவன் சொன்னானா, பில்லு இல்லாத இடத்துல மாட்டுக்கு என்ன சார் வேலை, அது பில்லை தேடி அடுத்த இடத்துக்கு போயிருக்கும் சார் அப்படின்னு சொன்னானாம். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?